என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் எனக்கு கல்லூரி புகட்டிய இருபத்தி ரெண்டு ஆசிரியர்களுக்கும் காவல்துறையில் பணிபுரியும் பணி காவல்துறையில் பயிற்சி காலத்தில் பகுத்தறிவு சிந்தனையும் ஒழுக்கத்தையும் சட்ட ஒழுங்கையும் சொல்லிக் கொடுத்த குமரேசன் ஐயாவுக்கும், உலகத்து உலகமே போற்றக்கூடிய உலகமே வியப்படக்கூடிய தந்தை பெரியாருக்கு வணக்கம். ஐயா டாக்டர் அம்பேத்கருக்கு வணக்கம். திராவிட கழகத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் இயக்க தலைவர் ஐயா வீரமணிக்கு வணக்கம். இந்த பகுத்தறிவு பாசறையை வாரம் தவறாமல் அடாத மழை பெய்தாலும் விடாமல் பள்ளி நடக்குமாம், அதுபோன்று விடாமல் வாரந்தோறும் சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஐயா ஏரா கோ கோபால் ஐயா அவர்களுக்கும், அதாவது வைரம் வைடூரியம் என்று சொல்லுவாங்க, அதிலே மிக சிறந்தது வைரத்தை சொல்வார்கள், மாணிக்கத்தை சொல்வார்கள். அது போன்று மினுக்க மினு மினுக்க மினுக்கக்கூடிய ஜொலிக்கக்கூடிய ஐயா கோபால் ஐயா இந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டு இந்த பகுத்தறிவு சிந்தனையும் மக்கள் விழிப்படைய வேண்டும் என்ற அந்த சிந்தனை அவர்கள் உள்ளத்தில் எழுந்ததினால் தொடர்ந்து இதை விடாமல் நடத்தி கொண்டிருக்கின்றார். அதுபோன்று அங்கே வந்திருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த ஐயா நடராஜன் அவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக சிறப்பாக பணியாற்றுவதற்காகவும் அவர் வயதின் அடிப்படையை கொண்டு அவருக்கு பொறுப்பு கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரவழைத்து இந்த பாராட்டை தெரிவித்திருக்கிறார். அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் அவர் குடும்பத்தாருடன் பேரப்பிள்ளைகளோடும் மனைவியோடும் நூறாண்டு காலம் கடந்து வாழ நடராஜன் ஐயாவை மனமாற உளமாற வாழ்த்துகிறேன். நாம் இந்த இன்று நடக்கின்ற அந்த நிகழ்வு மிக சிறப்பு வாய்ந்தது. ஐயா தந்தை பெரியாரும் ராமலிங்க அடிகளார் அவர்களும் இருவரும் சேர்ந்து உரையாடி கருத்துக்களை பரிமாறி பரிமாற்றி கொன்ற கொன்றவர்கள். அந்த பரிமாற்றத்தை நாம் என்றென்றும் சிந்திக்க வைத்த ராமலிங்க அடிகளார், என் தாய் ராமலிங்க அடிகள் வடலூர் அழைத்துக் கொண்டு ஒரு ஏழு வயசு இருக்கும்போது அந்த இடத்துக்கு போயிட்டு என்னுடைய பேர் ராமலிங்கம் என்று வைத்துள்ளார். அது எனக்கு பெருமைக்குரியது. அந்த பெயர் சாதாரண பெயர் கிடையாது, அறிவுபூர்வமான பெயர், பகுத்தறிவுடைய பெயர். அவர் அந்த சிந்தனையில் ஆள்பட்டவர். அதனால் நான் படிக்கும் காலத்திலே என் வீட்டில் ராமலிங்க அடிகளார், திருவள்ளுவர், ஆஹ் தந்தை பெரியார் இவர் படத்தை நான் வைத்து நான் வீட்டில் அலங்கரித்திருப்பேன். இப்போ என் வீட்டில் எல்லா தலைவர்களையும் அலங்கரித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். என் பேர பிள்ளைகளை அதனுடைய வரலாறை சொல்லிக் கொடுத்துதான் இருக்கிறேன். அதனால் என் பேர பிள்ளைகள் கூட இந்த ஒரு நிகழ்வில் வீட்டில் பகுத்தறிவு இல்லத்திற்கு நடத்தினேன். அதில் வந்து மிக சிறப்பாக ஒரு பத்து நிமிடம் உரையாடினார்கள். அந்த உரை கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பது பேர் மிக சிறப்பாக சொல்லி வாழ்த்தினாங்க. அதுபோல் புதுவையில் நடைபெற்ற பெரியார் பட்டய பயிற்சி பட்டறையில் சிறப்பாக பேசினார்கள். இதுக்கு காரணம் அடித்தளமாக நாம் செயல்பட வேண்டும். அடித்தளமாக செயல்பட்டால்தான் அந்த பகுத்தறிவு சிந்தனை வரும், மூட நம்பிக்கை ஒழிப்பு வரும். அதனால் இந்த நிகழ்வு வந்திருக்கிற அத்தனை உள்ளங்களுக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் எப்போதும் யார் இந்த தமிழ்நாட்டில், உலகத்தில், இந்தியாவில் முன்னெடுக்கப்படுவார்கள் என்றால் அறிவு சார்ந்தவர்களை நாம் வாழடி வாழையாக அவரை முன்னிறுத்தி படமாக படமாக அவரை சித்தரிக்கிறோம். அவங்க சேவைக்காக அவங்களை பாராட்டி பேசுகிறோம். அதுபோல நாம் இந்த நிகழ்வில் விடாமல் செய்து கொண்டிருக்கிற கோபால் ஐயா அவர் பேர பிள்ளைகளோடும் பிள்ளைகளோடும் மனைவியோடும் நூறாண்டு காலம் கடந்து வாழ வாழ்த்துகிறேன். பெரியார் கொள்கையும் ராமலிங்க அடிகளார் கொள்கையும் கையாண்டு நீங்க சிறப்பாக வாழ மனமாற உளமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு, ஐயா காவல் ஆய்வாளர் அவர்களுக்கு நன்றி. நமது அறிவுவழி ஐயா தாமதம் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றிக் கொண்டிருப்பார்.
செப்டம்பர் அஞ்சு அக்டோபர் ஐந்து வள்ளலார் பிறந்தநாள் நிகழ்வை இந்த பகுத்தறிவு பாசறை சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள ஐயா கோபால் அவர்களுக்கும் இங்கு வருகை தந்துள்ள சான்றோர்களுக்கும் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். பலமுறை வடலூர் பகுதிக்கு சென்றிருக்கிறேன். ஆனால் அப்போது இந்த வள்ளலார் பற்றி அறிந்திருக்கவில்லை. ஆனால் அந்த பகுதியிலே சென்று வலம் வந்தபோது இந்த முறை அந்த பகுதியிலே தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் வள்ளலார் பற்றிய ஒரு நிகழ்வு கண்டனத்துக்கு மத்திய அரசு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தது. அதை கண்டித்து அங்கே ஒரு மாபெரும் கண்டன கூட்டம் நடைபெற்றது. அதிலே ஆசிரியர் அவர்களும் தொல் திருமா அவர்களும் பங்கேற்றார்கள். அந்த நிகழ்வுக்காக காலையிலேயே வடலூர் சென்று விட்டேன். வடலூர் சென்று அந்த சுற்றுப்புற சூழ்நிலையெல்லாம் சுற்றி பார்க்கிற போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது.
ஆஹ் முதியோருக்கு தங்கும் விடுதி, அப்புறம் பிள்ளைகளுக்கு கல்வி வசதி, இப்படியாக ஒரு ஒரு பிரிவாக அங்கு இருந்தது. சரி, அந்த சுடரை பார்க்க போவோம் என்று சொல்லி உள்ளே செல்லுகிற நேரத்தில் தந்தை பெரியார் எப்படி அந்த புலால் உண்பவர்கள் உள்ளே பிரவேசிக்க கூடாது என்ற வாசகம் பதிந்த அந்த வாசகத்தை பார்த்தவுடன் நமக்கே நம்மை அறியாமல் உள்ளே போக மனமில்லை. அந்த எல்லையிலோடு அங்கிருந்து அதை பார்த்துவிட்டு வந்தேன். அதுதான் எனக்கு இன்றைய நாளில் அந்த சிறப்பை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். அந்த நிகழ்வை பார்க்கிற போது உண்மையிலே பெரியார், நான் கறி சாப்பிடுபவன், உள்ளே வரக்கூடாது, நீங்கள் அந்த வாசகம் போட்டிருக்கீங்க, பரவாயில்ல வாங்க என்று அவர்கள் அழைத்த போதும் அவர் போகவில்லை. அதே போல் நாங்களும் கருப்பு சட்டை போட்டவர்களாக காரணத்தால் அதில் உள்ளே போக முடியாமல் அங்கே அந்த வாசகத்துக்கு முன்பாக இருந்து வள்ளலாருடைய அந்த ஒளியை பார்த்து விட்டு வந்தோம் என்ற செய்தியோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் அவர்கள், கொரட்டூர் பன்னீர்செல்வம் அவர்கள் கருத்துக்களை பதிவு செய்வார்.
மடமை மடமை கூத்துக்கள் அடமையை புரிந்து கொண்டிருக்கும் நாட்டில் மக்கள் மத்தியிலே நடைமையை மாய்த்து பகுத்தறிவு கருத்துக்களை ஊடுருவ செய்திட நம்முடைய இயக்கத்தை விட்டால் வேறு நாதி ஏது? பக்தி ஒரு ஆட்கொள்ளி நோய், அறிவை சீப்பிடிக்க செய்து தன்னம்பிக்கை என்னும் மொழிகளில் புற்றுநோயை உண்டாக்கி, முயற்சி என்னும் கால்களை முடமாக்கி, பேராசை என்னும் பெருநோயை உண்டாக்கி மனிதனை தினம் தினம் சவக்குழியிலே தள்ளி கொண்டிருக்கிறது பக்தி என்னும் மௌடிக உலகம். தந்தை பெரியாரின் தன்மான இயக்கமோ மக்கள் மனங்களிலே பகுத்தறிவு சிந்தனையை ஊடுருவ செய்து தன்னம்பிக்கை என்னும் ஊட்டச்சத்தை கொடுத்து வெற்றி என்னும் படிக்கட்டை நோக்கி விரைந்து முடுக்கிவிடும் ஆற்றல் கொண்டது. மனிதனை உள்ளத்தாலும் உணர்வாலும் உயர்வாலும் வாழ்வாலும் ஆரோக்கியபுரிக்கு அழைத்துச் செல்லக்கூடியது. இப்பேற்பட்ட பேர் இயக்கத்தில் ஒரு அங்கமாக கொரட்டூர் பகுதியில் நிறுவனர் பகுத்தறிவு பகலவன் பெரியார், அறிவுலக அண்ணா, கன்னித்தமிழ் கலைஞர் என்ற வாசகர் வாசகத்துடன் பத்து பகுத்தறிவு பாசறை நிறுவி அடாது மழை பெய்தாலும் விடாது கூட்டங்கள் நடக்கும், நிகழ்ச்சிகள் நடக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக அங்கு தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடந்து நடத்தி கொண்டிருக்கும் ஐயா கோபால் ஐயா அவர்களுக்கும், இங்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் வள்ளலார் பேரவையின் சார்பாகவும் அதை அந்த இயக்கத்து இயக்கத்தின் இயக்கத்தில் இங்கு முகப்பேர் பகுதியில் ஒரு பொறுப்பு ஏற்று நடத்தி கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கும் தலைவர் மோகன் நடராஜன் அவர்களுக்கும், சிறப்புரையாற்ற வந்திருக்கும் ஐயா கோவிந்தரன் அவர்களுக்கும், வந்திருக்கும் பிச்சமணி மற்றும் ஒளிப்பட ஒளி ஒளிப்பட படத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் தாமோதரன், புஷ்பா, கஜலட்சுமி மற்றும் அறிவியன் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வு என்பது வள்ளலார் என்ற தலைப்பிட்டு இருந்தாலும் வள்ளலாருக்கும் பகுத்தறிவு சிந்தனை உள்ளது என்பதற்கு எடுத்துக்காட்டு, கருணை கொண்டவர் என்பதற்கு எடுத்துக்காட்டு, வாடிய பயிரை கண்டதெல்லாம் கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வாசகத்தை முன்மொழிந்திருக்கிறார் அவர்கள். அது மட்டுமல்ல, அது கடையை விரித்தேன் கொள்வார் இல்லை, அதையே சொல்லியிருக்காரு. ஏன்னா பெரியார் அவர்கள் இயக்கத்தை தொடங்கினார், இயக்கத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கும் ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறார். அவர்களாக இன்னும் அந்த இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது, அந்த இயக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. புத்தர் அவர்கள் தோன்றினார்கள், அவர்களுடைய பகுத்தறிவை பரப்பினார்கள். அதை தொடர்ந்து நடைபெறாத வண்ணம் ஆகிவிட்டது. வள்ளலாருக்கும் அந்த அந்த நிலையிலே நடந்து நின்று விட்டது. அந்த ஆனால் இந்த திராவிட கழகம் பெரியாருக்கு பின்னால் தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருப்பதற்கு காரணம் பெரியார் அடித்தளமிட்டு சென்று சென்றுள்ளார்கள். அந்த அந்த நிலையில பெரியார் அவர்கள் கூறிய கருத்தின் அடிப்படையில் பார்த்தால் அறிவுக்கு புல புலப்படாத எதற்கும் அடிமையாக கூடாது என்பதை பெரியார் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அறிவுக்கு புலப்படாத, நாம் சொல்வோம் என்றால் அறிவுக்கு புலப்படாத, அதாவது நான் சொன்னேன், it shall be the duty of every citizen of India to develop scientific temper, humanism and the spirit of inquiry and reform. Article fifty-one A H. அந்த அடிப்படை கடமை ஒவ்வொருவருக்கும் இருக்குமேயானால் அவர்கள் இதை இந்த பாதையிலே அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை செலுத்தி கொண்டிருக்கலாம். உதாரணத்துக்கு இந்த ஒரு எப்படி ஒரு சமுதாயத்திலே ஆஹ் துப்புரவு துறை, சுகாதாரத்துறை எப்படி ஒரு துறையாக இருக்கிறது இருக்கிறதோ அதே போல் இந்த துறையிலும் அரசியல் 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 சார்ந்து அவர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அது என்னென்றால் அதுதான் பகுத்தறிவு இயக்கம். மக்கள் மனங்களிலே பகுத்தறிவு சிலை ஊழியர் செய்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால் அவர்கள் பகுத்தறிவாக மாறி மதத்தை விட்டு அவர்கள் எல்லாவற்றையும் பின்பற்றுவார்களானால் அதோடு மகிழ்ச்சி அடைவது நாங்கள் தான். அவர்களுக்கும் வீண் செலவு ஏதும் ஏற்படாது, அவர்கள் நாட்கள் நேரம் விரயமாகாது. இந்த சிந்தனையை அவர்கள் செலுத்த வேண்டும், அவர்கள் செலுத்தியதில்லை. அந்த வகையில நாம் நம்முடைய கருத்தை பதிவு செய்ய வேண்டும் என்று கூறி என்னுடைய இந்த சீரிய சுற்றுவை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம். வாழ்க பெரியார், வளர்க பகுத்தறிவு.
ஐயா வழக்கறிஞர் அவர்கள் மிக சிறு சுருக்கமாக முடித்து விட்டார். அந்த தமிழ் புத்தாண்டான சொன்னீங்களா? சரி. ஆஹ் அருமை தம்பி, நமது முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் தேவேந்திர.